அம்மா உனக்கு பலூன் தர்றேன், ஆனால் கையில் தர மாட்டேன். நான் அப்படி தூக்கி போடுவேன், நீங்கள் போய் எடுத்துக்கிறேன்னு. சரியா? தூக்கி போடவா? ரெடியா? ஒன் டூ த்ரீ ஃபோர் ஸ்டார்ட்டா? டான்ஸை பாடுறான். ஓகே, பிடிச்சிரு பிடிச்சிரு. ஆ, கேட்ச் பிடிச்சிட்டாண்டா. வெரி குட் கவி, கேட்ச் பிடிக்கிறியா? நான் உன்னை அலைய விடலான்னு பார்த்தேன்.
அம்மா அம்மா நான்
கொடு. ம் ஆ, நீ கேட்ச் பிடி பார்க்கலாம் மறுபடியும் போட்டு. ஆ, எங்க பிடிங்க பிடிங்க பிடிங்க. ஐயையோ, சாணி கிடக்கா, பார்த்தெடு. பிடிச்சிரு. ஐயா, ஏதாவது முள்ளு குத்திரும். ஓடியாந்துரு ஓடி. ஐயையோ, ஐயா வண்டி வருமே, வந்துரு வந்துரு. அந்த வளைவுலலாம் திடீர்னு வண்டி வந்து நிற்கும், ஓடக்கூடாது. பலூன் வேணா வாங்கிக்கலாம், சரியா? வண்டி சத்தம் காதில் கேட்டுருச்சு அப்படின்னாவே ஓரமாக ஒதுங்கிறேன்னு. கொடு. சாணியில் விழுந்துருச்சா? சாணி காஞ்சி போச்சு, விடு, சும்மா விளையாடு. சாணி தான் கிருமி நாசினி. சாணியை கரைச்சி வீட்டை சுற்றி தெளிச்சோன்னு வச்சுக்கோ, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு சீக்கிரம் எந்த ஒரு காய்ச்சல் சளி பிடிக்காது. என்ன மறுபடியும் தூக்கி போடவா? நான் நல்ல டிப்ஸு கொடுத்துருக்கேன்ல, அங்கே போடவா? சரி வா. ஏ தாத்தா வராரா? பலூனை பிடிச்சிருவாரே, என்ன பண்ணலாம்? நம்ம அப்புறம் விளையாடுவோம். ஐடியா ஆச்சிட்ட போயிடுவோமா? அங்கிட்டு போய் விளையாடுவோமா? போங்க தாத்தா சொல்லு. சாணியா இந்தா வந்துட்டான்டா அண்ணன். தூக்கி போடவா? Stop stop. ரொம்ப தூரம் போகிற, அவ்வளோ தூரம்லாம் பலூன் வருமா? இந்தா இந்தா போடவா? ஐயோ, எப்படி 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 பிடிச்சிட்டான்டா, சூப்பராக பிடிச்சிட்டா.
அண்ணா அண்ணா
மறுபடியும் போடவா? சரி, இப்போ நான் போடணுன்னா எனக்கு ஒரு ஆன்சர் சொல்லு. கோழி எப்படி கத்தும்? கூ கூன்னு கத்துமா? காக்கா எப்படி கத்தும்? அப்போ தவறு, காக்கா தவறு. காக்கா அப்படி கூ கூன்னு கத்தாது. கா கா கா. தப்பு. தப்புனா பலூன் போட மாட்டேன். காக்கா எப்படி கத்தும்? ஆ, இந்த வாங்கிக்கோ. காக்கான்னா வாங்கிக்கலாம். இப்படி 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 இப்படி. ஐயா வேணாம், அப்படி பறந்துடும்.
பிடிச்சிட்டு வந்துரு. ஓடியா ஓடியா வா. ஏ தூக்கி போடுறான்டா. காற்று அந்த பக்கம் தான் வீசுதே, பலூன் அங்கிட்டே போயிட்டு இருக்கும்டா. கொண்டு வா. இப்போ ஒரு கேள்வி. ஓடியா. இப்போ முக்கியமான கேள்வி இருக்கு உனக்கு. கையில் கொடு, பறந்துடும். ஐயோ ஐயோ உடஞ்சிருச்சுடா. கொண்டு வா, வீசாத, பறந்துடும். ஆ இப்போ ஒரு கேள்வி. நாய் எப்படி கத்தும்? கவி, நாய் எப்படி கத்தும்? நாய் வையதா கூட்ட சொன்ன நானே அங்கே வை. நாய் எப்படி கத்தும்? நாய் நாய்னே கத்துமா? அப்போ இந்த வா வா ஊனு கத்துமே, அதுக்கு பேர் என்ன? ஆ சரி, பூனை எப்படி கத்தும்?
மியா மியா.
சரி இந்தா, கரெக்டாக சொல்லிட்டா. பலூன் வைக்க
புரியுது.
தூக்கி போடவா? இந்தா. அச்சச்சோ கவிசு, பார்த்து போ, முள்ளு கிடக்கும். அம்மடி உடஞ்சிருச்சுடா. Game over. பரவாயில்லவா, வேற வாங்கி தரேன். ஏயா நல்ல பிள்ளை, பிள்ளை சொன்னால் கேட்டுக்கிறோம். வேற வாங்கி தரேன். என்ன கலர் வேணும் உனக்கு? பிங்க்கு வாங்கி தரேன். ஓகே ஓகே வா, பாய். அதை கீழே போட்டு சொல்லியா கவி, அதை கீழே போடு. ஓகே.